sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கு மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் அதே தான். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நேத்திக்கும் அவங்களுக்கு சந்திராஷ்டமமா இருந்தது. ஸோ இன்னைக்கு பரணி கிருத்திகா ரெண்டு பேருக்குமே சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு எந்த விதமான மனக்லேசமும் கிடையாது. அரிசி வந்து ஆலயத்திற்கு தானமாக கொடுக்கலாம். மற்றபடி நம்மளுடைய அன்றாட வேலைகள் எல்லாமே அது கரெக்டாக சுமூகமாக நடைபெறும். எந்த விதமான ஒரு மாற்றங்கள், இப்போ சம்டைம்ஸ் நம்ம சொல்லுவோம் இன்னைக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், இன்னைக்கு நீங்கள் அவங்கள பார்ப்பீங்க, அந்த மாதிரி எல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லாம் நாள் நல்லா இருக்கும். என்ன காலையிலேயே கொஞ்சம் அரிசியை கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு நாளை தொடங்கலாம். இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்னைக்கு நல்லா இருக்கும். அதனால ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு அதை செய்யலாம். எடுத்துக்கொண்ட வேலை முயற்சிகள் அனைத்தும் நல்ல நல்லபடியாகவே முடிவடையும். ஒரு சிலர்லாம் டிரான்ஸ்ஃபர்ஸ் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை மாற்றங்கள் இல்லைன்னா உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன்ஸ், ஸோ அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதில் முக்கியமாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான நல்ல செய்திகள் காத்துட்டு இருக்குது. வழக்குகள் விசாரணைகளில் வெற்றி கிடைக்கும். வெள்ளிக்கிழமை இன்று அம்மன் வழிபாடு சிறந்தது. மிதுன ராசிக்காரர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிற முடிவடையும். வேலைகள் புதுசாக தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். இன்று விநாயகரின் வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சப்தமி திதி, அதனால இன்னைக்கு விநாயகருக்கு ஏழு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய திருமண தடைகள் நிவர்த்தியாகும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். இருந்த போதிலும் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதும் குடும்பத்தில் மன நிம்மதியும் கிடைக்கும். அஷ்டம சனி இன்னும் ஒரு வாரத்துல உங்களுக்கு விலகுது. அதனால கடகராசிக்காரர்களுக்கு அதுக்கான நல்ல சிக்னிஃபிகண்டான ஒரு டேன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வரலாம். திருமண வாழ்க்கையில் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வரலாம். அதனால நீங்க டைவர்ஸ்க்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட சுமூகமா நீங்களே வீட்டு வீட்டிலேயே பேசி முடிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கடகராசி அன்பர்கள், இன்று வெள்ளிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு நல்லது. சிம்மராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் ராகுவுக்கு சப்தமி திதியான இன்று காலையில் சூரியனுக்கு தீபம் ஏற்றி பரிகாரங்களை செய்யலாம்.
கன்னிராசி அன்பர்கள், இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் இருந்தாலும் வருமானங்கள் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களும் திருமண யோகங்களும் கைகூடும். இன்று தேய்பிரையில் இருக்கக்கூடிய சப்தமி திதியில் சூரியன் ஏழாம் இடத்தில் ராகு சுக்கிரனுடன் இருப்பதனால் நவகிரக வழிபாடு செய்வது நல்லது. காலையில் நவகிரகங்களுக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து நவதானியங்களை பசுமாடுகளுக்கு தானமாக கொடுக்கவும். துலாம் ராசி நேயர்கள், இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். துலாம் ராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் தீரும். இன்று கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். நண்பர்களின் உதவி முக்கியமானதாகவே இருக்கும். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்திற்கான சந்திர பகவான் குடும்பஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பது சற்று குடும்பத்திலேயும் குடும்ப விஷயங்களுக்காகவும் அலைச்சல்கள் இருக்கும். வெள்ளிக்கிழமை இன்று காலை வேளையில் பெருமாள் ஆலய வழிபாடுகளும் பெருமாள் ஆலயத்திற்கு அரிசி தானம் செய்வதும் நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், ராசியில் சந்திரன் சஞ்சாரம், ஐந்தாம் இடத்தில் சூரியன் ராகு சுக்கிரன் சஞ்சாரம். இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று தொய்வுகள் ஏற்படலாம். குழந்தைகளுக்கான பரிகாரங்களை பாலாரிஷ்ட தோஷங்களை செய்வது நல்லது. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளும் செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. விருச்சிக ராசியில் இருப்பவர்கள் உங்களினுடைய பிள்ளைகளுக்கும் மருத்துவ செலவுகள் இருக்கும். தன்வந்திரியை பிரார்த்தனை செய்யலாம். வைத்தீஸ்வரனை வணங்குவது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்றைய நாளில் உங்களினுடைய காலை வேளைகளில் நல்ல செய்திகளை கேட்கலாம். புதிய நட்புகள் மூலமாக நன்மைகள் நடக்கும். திருமண யோகங்கள் நன்றாகவே இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம், தூக்கமின்மை இருக்கலாம். ஆகவே இன்று வேலை பலுவை குறைத்து கொண்டு நல்ல ஒரு மன அமைதியும் நிம்மதியும் பெற ஆலய தரிசனங்கள் உங்களுக்கு நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. சந்திர பகவான் லாபத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆகவே திருமண விஷயங்களில் உங்களினுடைய பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையும். மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் லாபத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களினுடைய அலுவலக வேலைகளிலும் லாபகரமாகவே அமைகிறது. பண விவகாரங்களில் உங்களுக்கு மனசிற்கு திருப்தியாக இருக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் அமையும். கும்பராசி நேயர்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறையும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களும் தீரும். மன நிறைவான நாளாக அமைகிறது. கும்பராசி அன்பர்கள் இன்று பெருமாள் ஆலய வழிபாடு மற்றும் தாயாருக்கு தாமரை பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்யவும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளினால் மன சஞ்சலங்கள் தீர்ந்து இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு.
மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களும் ஆரோக்கியத்தில் சற்று மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்திலையும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனசஞ்சலங்கள் தீரும். இன்று சந்திரன் பாக்கியத்தில் இருப்பதனால் மனதிற்கு நிறைவான நாளாக அமையும். வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் வள்ளி தெய்வானையுடன் முருகனை வணங்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகங்களும் அமையும்.